ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு வடை. நிறைய பேருக்கு வந்து கடலைப்பருப்பு போட்டு வடை சாப்பிட்றது வந்து சேராது. மசால் வடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேராது. அது வந்து வாய்வு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து பாசிப்பருப்பை வச்சு எப்படி வடை செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட்டுக்குள்ளே போயிடலாம். அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் பாசிப்பருப்புக்கு வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா தண்ணி ஊற்றி 2 தடவை ரின்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சாதாரணமாக வந்து நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சோம்னா மினிமம் 3 மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி எடுப்போம். ஆனால் கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் 1.5 மணி நேரம் ஊறினாலே நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதனால் நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்து அதில் வரமிளகாவையும் சோம்பையும் சேர்த்துக்கலாம். வரமிளகா நான் 2 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 3 கூட சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சோம்பும் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பையும் பாசிப்பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி விட வேணாம், இல்லைன்னா நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதோட 3 டேபிள் ஸ்பூன் ரவையும் சேர்த்துக்கலாம். ரவை வந்து கண்டிப்பாக சேர்த்தா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால் ரவையை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பையெல்லாம் எடுத்துக்கலாம். இதோட நம்ம மஞ்சத்தூளும் சேர்க்க போகிறோம், தேவையான அளவு உப்பையும் சேர்க்க போகிறோம். அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் ஒன்றையும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய ஆனியனாக இருக்கிறதுனால நான் ஒரே ஒரு ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் 2 ஸ்மால் ஆனியன் கூட சேர்த்துக்கலாம். அதோட கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி சேர்க்கலை, இஞ்சி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து ஆயில் விட்டுட்டு மொதல் ஆயில் சூடாயிருச்சு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா நம்ம மசால் வடை தட்டுற மாதிரியே தட்டி தட்டி எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் மிக்சியில் வந்து அரைக்கும் போது கொஞ்சமாக விட்டு அரைங்க. அப்போ தான் நல்லா கெட்டியாக இருக்க இருக்க தான் நமக்கு வந்து வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும். நான் காமிச்ச மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 12லேருந்து 15 வடை தாராளமாக வரும். இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, ஆனியன் பிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஒன்றுமே வச்சு சாப்பிடாம வெறும் வடையை சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். மசால் வடை, அதாவது நம்ம கடலைப்பருப்பு வடை சேரலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக இந்த வடையை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியானதும் கூட ரொம்ப சீக்கிரமும் செஞ்சிடலாம். குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த வடை பிடிக்கும். நம்ம Garnish your life சேனலில் ஏற்கனவே நான் நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் போட்டிருக்கேன், பார்க்கணுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் dosa varieties, chutney varieties, gravies, baking items அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். குக்கிங் ரெசிபிஸ் மட்டும் இல்லாமல் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் அபவுட் ஜெர்மனி பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், லாங்குவேஜஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வடை செய்யும்போது எப்பயுமே வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயோ ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயோ வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா வடை சூப்பராக வரும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அமைக்கிறங்க.